பெண் சேர்மனின் கணவர் அடாவடி, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா? பெண்ணுரிமை பேசும் kanimozhi எங்கே? பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கி தேர்தலில் நிற்க வாய்ப்பளித்து பதவியில் அமர்த்தினாலும் கணவர் மற்றும் வீட்டில் உள்ள ஆண்களின் ஆதிக்கத்தில் தான் அவர்களது பதவிக்காலம் முழுவதும் செல்கிறது என்பது பொதுவான குற்றச்சாட்டு. இதில் இன்னும் ஒருபடி மேலே போய் பதவியில் இருக்கும் தங்கள் வீட்டு பெண்களை பணி செய்ய விடாமல் தடுத்தலும் அவர்களது பதவியினை ஆண்கள் துஷ்பிரயோகம் செய்வதும் ஏற்புடையானது அல்ல. ஆனால் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் உள்ளது. அந்த வகையில் தருமபுரி நகராட்சி அலுவலகத்தில் வார்டில் உள்ள குறைகளை கேட்க வந்தபோது தருமபுரி சேர்மனின் கணவர் நாட்டான் மாது குறை கேட்டவரை மிரட்டும் காட்சியுடன் ஒரு காணொளி வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செஞ்சா எல்லாம் வளர்ந்தது போனது தின்னது போறோம் அதெல்லாம் விட்டுருங்க. ஏன் நீ
நீ பேசிட்டே அமைதியா இருந்தீங்க, என்ன கேக்குறீங்க? இருமா நான் சொல்றேன்னா முடிஞ்சு போச்சு. நீ அமைதியா இருந்தீங்க, என்ன கேக்குற?
அமைதியாக நான் சொல்றது கேளுங்க. நீ சொல்றவங்க நான் அமைதியா இருக்கிறேன்ல.
ஆஹ் அந்த மாதிரி கேள்வி எல்லாம் இங்க என்கிட்ட பேசாதீங்க.
எப்பா, இங்க வந்து அதிகாரத்துக்கு வேலை இல்லை. என்ன வேலைக்கு வந்து அதை மட்டும் பேசுங்க.
என்ன வேணுமோ அதை கேளுங்க.
எது
என்ன வந்து அதை மட்டும் பேசுங்க.
என்ன வேலை வேணுமா, என்ன சொல்லணுமா?
சரி, நீ பேசாத விட்டுருமா, அவங்க கிட்ட கேட்காத. chairman
என்ன நீங்க அவரே மிரட்டுறீங்க?
என்ன போய் கேக்குற?
என்ன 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 என்ன?
என்ன?
என்ன பண்ணணும்? எழுந்து வரீங்க.
யார் வந்ததுமா? யார் வந்தது? யார் அடிக்க வந்தது?
chairman அமர்ந்திருக்க குறை தீர்ப்பிற்காக வந்த நபரிடம் சேர்மனின் கணவர் அடாதடியாக நடந்து கொண்ட சம்பவம் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.